ஒரே நாடு ஒரே தேர்தல் திமுகவின் மனமாற்றம். பார்லிமென்டில் என்ன நடந்தது? குஷியில் பாஜகவினர். அமித்ஷா இடத்தில் திமுக வைத்த கோரிக்கை அதிரடியாக நிறைவேற்றினார் அமித்ஷா. என்னப்பா திமுகவுடைய மனமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எனக்கு தெரிந்து இண்டி கூட்டணியானது ஒன்று சேர்ந்து கொண்டு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் காங்கிரசுடைய நிலைப்பாட்டில் இருந்து, திரிணாமுல் காங்கிரசுடைய நிலைப்பாட்டில் இருந்து, சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய நிலைப்பாட்டில் இருந்து திமுக வேறொரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது போலத்தான் எனக்கு தெரியுதுங்க. திமுக பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல பாஜக சமாதானப்படுத்தலாம் என்று நான் நினைக்கிறேங்க. திமுகவுடைய எண்ணமெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஆட்சி மீது நீங்க கை வைக்கவில்லை என்றால் நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்திட்டு போங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு நினைப்பது போலத்தான் எனக்கு தெரிகிறதுங்க. அந்த அளவுக்கு தான் அமித்ஷா கிட்ட டி ஆர் பாலு அவர்கள் கோரிக்கை வைத்திருப்பது போல தெரியுதுங்க. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த சட்ட மசோதா தாக்கல் செய்து விட்ட பிறகு அவங்கள பேச சொன்னாங்க. சட்ட மசோதா காலையில பதினொன்றரை மணிக்கு மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் மேக்வால் அவர்களால் ரெண்டு மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. முதல் மசோதா மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே நேரத்தில் தேர்தல். இரண்டாவது மசோதா யூனியன் பிரதேசங்களுக்கும் ஒரே தேர்தல். இந்த ரெண்டு மசோதா தாக்கல் செய்துவிட்ட பிறகு முதல்ல காங்கிரஸ் கட்சி தாங்க எழுந்து பேசியது. அப்படி பேசுகின்ற பொழுது ஜெயராம் ரமேஷ் பேசினாரா இல்லை வேற யார் பேசினாங்க என்ற விஷயமானது எனக்கு தெரியல. ஆனால் இணையதளத்தில் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தெரிவித்த கருத்து தான் நமக்கு கிடைக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாங்கள் முற்றிலுமாக நிராகரிக்கிறோம். ரெண்டாவது, மோடியை பொறுத்த வரைக்கும் புதிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அதுக்கு நாங்க ஒத்து உத மாட்டோம். ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம் என்ன என்பது பற்றி எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த சட்ட மசோதாவை நாங்க நிராகரிக்கிறோம் அப்படின்னு ஒரே போடா போட்டாங்க. திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த சட்ட மசோதா தாக்கல் பண்ணியிருந்தாலும் திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள், இங்க பார்லிமெண்ட்ல அந்த மசோதா இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஏன் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது, இது ஒன்றும் தேர்தல் சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்காக இந்த மசோதா கொண்டு வந்த மாதிரி தெரியல, ஒரு ஆளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த மசோதா கொண்டு வந்திருப்பது போல தெரிகிறது அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ்காரங்க சொல்லிட்டாங்க. அந்த ஒரு ஆள் யாரு? நம்ம மோடி தான். திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நிறைய உள்நோக்கம் கொண்டு பேசுவாங்க, தனி மனித தாக்குதலில் இறங்குவாங்க, வன்முறையை கடைபிடிப்பாங்க. நியாயமான எதிர்ப்பு அவங்க கிட்ட என்னைக்கும் இருக்காது. நியாயமான கருத்தை பார்லிமெண்ட்ல வைக்கவே மாட்டாங்க. அதான் திரிணாமுல் காங்கிரசுடைய இஷ்டியாவே இருந்திருக்குது. அந்த மாதிரி தான் நாட்டு நலன் சார்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கொண்டு வந்தா மோடிக்காக மட்டும்தான் இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க. ஏன் மோடி என்ன விருப்பப்படுறாரு அப்படின்னு கேட்கும் பொழுது, இப்போ மத்திய அரசாங்கமானது போதிய பலம் இல்லாமல் இருக்குதான், கூட்டணி தயவுல தான் இருக்குதான், பெரும்பான்மை இல்லையா. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மட்டும் தாக்கல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை பாஜக நிறைவேற்றி முடித்து விட்டால் மறுநாளே வந்து மாநில அரசாங்கங்களையும் மத்திய அரசாங்கத்தையும் கலைத்து விடுமா. அப்படி கலைத்து விட்டு மீண்டும் தேர்தல் வைக்கின்ற பொழுது பெரிய பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி மீண்டும் அமையுமா. அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவசர அவசரமாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை மோடி கொண்டு வருகின்றார். அவருடைய சுயநலம். அதனால இந்த மசோதாவை திரும்ப பெறுங்கப்பா அப்படின்னு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ஆனது சொல்லிடுச்சு. உண்மையாகவே வந்து இது மோடி ஆசையா இல்ல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு கொஞ்சம் பார்க்கணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு போனோம்னு வச்சுங்களேன், மத்திய சட்ட வாரியமானது அன்றைக்கு இந்திரா காந்தி கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்குது. என்ன கோரிக்கைன்னா, ஏப்பா ஏகப்பட்ட காசு செலவாகுதுப்பா, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தேர்தல் வேலையே செஞ்சுட்டு இருக்கிறாங்கப்பா. அது மட்டும் கிடையாது, இந்த தேர்தல் முடிந்த பிறகு எங்க பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை. அதனால சட்ட ஒழுங்கு காப்பாற்றுவதற்காகவே நேரம் போதாமே இருக்குது. நான்காவதாக நலத்திட்டங்களை இந்தியா முழுவதும் ஒரு சேர கொண்டு வர முடியவே இல்லை. அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம இந்திரா காந்தி கிட்ட வந்து மத்திய சட்ட வாரியமானது கோரிக்கை வைக்குது. இன்னைக்கு மாதிரி எலக்ட்ரானிக் மிஷின் இல்லை இல்லையா அன்னைக்கு, அப்போல்லாம் பேலட் பேப்பர் தானே, முடிவுகள் வர்றதுக்கு நீண்ட நேரம் ஆகும். இரண்டாவது, இந்த பேலட் பேப்பரை எண்ணுகின்ற போது ஒரு கட்டு எடுத்து வேற ஒருத்தனுக்கு போட்டேன்னு வச்சுங்களேன், என்ற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா அடிதடி நடக்கும். அதனால ஏகப்பட்ட வன்முறை, சட்ட ஒழுங்கு கெட்டு போகுது. இதெல்லாம் பார்த்த பிறகுதான் சட்ட வாரியமானது ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே முறையாக நடத்தி முடிச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி ஒரே முறையை சந்திச்சுட்டு அந்த பிரச்சனைக்கு பிறகு நாடு வளர்ச்சியை நோக்கி போகும், நலத்திட்டங்களை நோக்கி போகும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஐந்து ஆண்டுக்கு பிறகுதான் அடுத்த தேர்தல் வரும், மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக மத்திய சட்ட வாரியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்குது. இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு பெருசாக வந்து இதில் ஈடுபாடு காட்டலை. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வாஜ்பாய் ஆட்சின்னு நினைக்கிறேன் அந்த தருணத்தில், அப்போது உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அதற்கு பிறகு மத்திய சட்ட வாரியம், இவங்க அத்தனை பேருமே ஒன்று சேர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. வாஜ்பாய் அவர்கள் முன்னெடுத்தாலும் பல சிக்கல்கள் இருக்குது. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி அவர்கள் வருகின்றார். அப்படி வந்த பிறகுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற விஷயமானது வேகம் எடுக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவோம் என்று அவங்க தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து தான் தேர்தலை சந்திக்கின்றார்கள்.
இப்படி ஒவ்வொரு காலகட்டமாக ஒரே நாடு ஒரே தேர்தலானது கரு உருவாக்கம் பெற்றுக்கொண்டு வருகிறது. பிறகு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு குழுவை போடுறார். குழுவை போட்டதோடு மட்டுமில்லாம அவங்க கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மாசம் என்று நினைக்கிறேன் அங்கேயும் இங்கேயும் அலைந்து எல்லாருடைய கருத்தையும் கேட்டு பதினெட்டாயிரம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பண்ணா நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தலாம் அப்படின்றத பரிந்துரையை நம்முடைய குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்குறாங்க. பிறகு மோடி அவர்கள் நம்முடைய சுதந்திர தின விழாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரப்படும் என்று உறுதியளிக்கின்றார். பிறகு இந்த டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி மத்திய அமைச்சரவையானது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவோம் என்பதற்கான ஒப்புதல் அளிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரப்படுகிறது. நம்ம நாட்டில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கோரிக்கை. அன்னைக்கு மத்திய சட்ட வாரியமானது காங்கிரஸ் கட்சி தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் நம்ம கிட்ட இருந்தது, அதை ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிட்டீங்க, அதுக்கு பரிகாரமாக மீண்டும் நீங்களே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வாங்க அப்படின்னு அன்னைக்கே மத்திய சட்ட வாரியம் கேட்டுச்சு. ஆனா இன்னைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் என்ன சொல்லுது? ஒரு ஆளுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக மட்டும்தான் இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வராங்க அப்படின்னு குறுகிய மனப்பான்மையுடன் பார்க்குறாங்க. சமாஜ்வாதி பார்ட்டி என்ன கருத்து தெரிவிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்து விட்ட பிறகு ஒரே அப்படின்ற வார்த்தையை போட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா அது ஜனநாயகத்துக்கு மரண அடியாக இருக்கும். அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எங்களுக்கு தேவை கிடையாதுப்பா. எல்லாம் ஒற்றைத்தன்மையுடன் இருந்தா எங்க ஜனநாயகம் இருக்கும், வேணாம் அப்படின்னு சமாஜ்வாதி பார்ட்டி சொல்லிட்டாங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் மாதிரி இந்த சட்ட மசோதாவை நாங்க நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லல. இரண்டாவது, திரிணாமுல் காங்கிரஸ் மாதிரி இந்த சட்ட மசோதாவை நீங்க திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லல. அதற்கு பதிலாக டி ஆர் பாலு அவர்கள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியப்படாது, அப்படி சாத்தியப்படுறதா இருந்தா நாங்க ஆதரிப்போம் என்ற மனநிலையில அவர் பேசியிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க, அதிகமாக செலவாகிறது அப்படிங்கிறீங்க. ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா கூடுதலாக பதிமூணாயிரம் கோடி செலவாகும். அப்போ கூடுதலாக பதிமூணாயிரம் கோடி செலவாகின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தேவையா அப்படின்னு வந்து சொல்றாரு. ரெண்டாவது, எங்க முதலமைச்சர் இது ஜனநாயக விரோத போக்கா இருக்குது அப்படின்னு சொல்றாருங்க. அதையெல்லாம் தாண்டி ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை மக்களை பொறுத்த வரைக்கும் வாக்களித்து ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நடைமுறை இப்ப இருக்கிறது. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா அது அதிபர் ஆட்சியை நோக்கி போகும். ராகுல் காந்தி வேணுமா மோடி வேண்டுமா, இது மட்டும்தான் இருக்கும் இந்த அரசியல் களத்துல, மற்றபடி வேற எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொன்னதாக ஒரு கருத்து.
அவர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா வரக்கூடாது என்பது மட்டும்தான் மக்கள் பேசுவாங்க. மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பற்றி பேசவே மாட்டாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா ஜனநாயகத்தை கொலை செய்வது போல ஆகிவிடும், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கும். அதனால மாநில உரிமையை பறிக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம் என்று முதலமைச்சர் பேசினாருங்க. ஆனா டி ஆர் பாலு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மசோதாவை நிராகரிக்கிறேன் என்று சொல்லல, அதுவே மனமாற்றம் என்று நினைக்கிறேன். ஆனால் எதிர்கட்சிகள் வைக்காத ஒரு கோரிக்கையை இவர் சேர்த்தே வச்சாருங்க. என்ன பார்க்கும் பொழுது இது பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு அனுப்புங்க, விரிவான விவாதம் நடத்தட்டும், பிறகு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டி ஆர் பாலு அவர்கள் கோரிக்கை வச்சார். அதை அமித்ஷா அவர்கள் ஏற்றுக்கொண்டு, ஆமாங்க நிறைய அலசி ஆராய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும், அந்த ஆலோசனைக்கு பிறகு ஏதாவது திருத்தம் கொண்டு வர முடியும் என்றால் அந்த திருத்தத்தின்படி மீண்டும் இந்த மசோதாவை பார்லிமெண்ட்ல வந்து தாக்கல் பண்ணலாம். அதனால டி ஆர் பாலு அவர்கள் வைத்த கோரிக்கையை அடிப்படையாக வைத்து இந்த மசோதாவை நான் பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு நான் அனுப்புகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ திமுகவுடைய கொள்கை என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம் அப்படின்னா, இந்த பாருங்க, நீங்க பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கே அனுப்பினாலும் சரி மீண்டும் கொண்டு வந்து தாக்கல் பண்ணுவீங்க. எங்களுடைய நிலைப்பாடு காங்கிரஸ் நிலைப்பாடு தாங்க, நிராகரிக்கிறோம். யாரு என்ன ஆலோசனை கொண்டு வந்தாலும் சரி நாங்க நிராகரிப்போம். எங்களுடைய நிலைப்பாடு உறுதியானது. பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு போனா என்ன, போவாட்டா என்ன, யார் கருத்து தெரிவித்தா என்ன, கருத்து தெரிவிக்காவிட்டால் என்ன, ஜனநாயகத்தை நாங்க காப்பாற்றணும். அதனால இந்த மசோதாவை நிராகரிக்கிறோம். இதோட முடிச்சுக்கோங்க இந்த மேட்டரை, வேற ஏதாவது பேசலாம், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் வேற ஏதாவது பேசலாம் அப்படின்னு திமுக பேசியிருக்க வேண்டும். ஆனால் பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு இந்த மசோதாவை அனுப்ப வேண்டும் என்று டி ஆர் பாலு அவர்கள் கோரிக்கை வைத்ததனால இது பல திருத்தங்களுக்கு பிறகு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் என்ற மனநிலைக்கு திமுக வந்திருப்பது போல எனக்கு தெரியுது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆனது வகுப்பு சட்ட மசோதா விஷயத்துல பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு அனுப்புங்க அப்படின்னு காங்கிரஸ் சொல்லிச்சு. ஆனால் இந்த மசோதாவை நிராகரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இண்டி கூட்டணியானது எல்லாரும் ஒன்னு சேர்ந்து தான் இதை பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்களா இல்லையா என்று தெரியல. அதை டி ஆர் பாலு அவர்கள் சொல்லட்டும் என்று இந்தியா கூட்டணியானது முடிவெடுத்தாங்களா இல்லையா என்று எனக்கு தெரியல. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் இது சாத்தியமற்றது, கூடுதல் செலவாகும் அப்படின்ற ஒரு ரெண்டு விஷயத்தை வைத்திருப்பதனால பாஜக என்ன சொல்லுது, சாத்தியப்படும் என்பதனால தான் இந்த மசோதாவை கொண்டு வரோம், சாத்தியப்படாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம டி ஆர் பாலு அவர்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறாங்கப்பா. எனக்கு தெரிந்து திமுக கேட்டிருக்கக்கூடிய கேள்வி ஒன்னே ஒன்று தான், அதற்கான பதில் தெரிந்தால் திமுக ஆதரிக்கும் என்று நான் நினைக்கிறேங்க. என்னன்னு பார்க்கும் பொழுது மாநில அரசாங்கங்கள் கலைத்து விட்டாங்கன்னு வச்சுங்களேன், பெரும்பான்மை இல்லாமல் மாநில அரசாங்கம் கலைந்து போயுது. இன்னும் தேர்தல் நடத்துவதற்கு இன்னும் மூன்று ஆண்டு காலம் இருக்குது. மாநில அரசாங்கம் இடையிலே வந்து கலைஞ்சு போகுது. அப்படி மாநில அரசாங்கம் இடையிலே கலைஞ்சு போகுதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அந்த மாநில அரசாங்கத்துக்கு மட்டுமே இடைத்தேர்தல் நடத்துவீங்க. அடுத்த பொது தேர்தல் இருக்கிற வரைக்கும் இந்த மாநில அரசாங்கமானது ஆட்சியில் இருக்கலாம். பொது தேர்தல் வருகின்ற போது மாநில ஆட்சியானது தானாக கலைஞ்சிடும், எல்லா மாநிலத்துக்கும் தேர்தல் வரும். ஓகேங்களா? ஆனால் இதுவே மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கமானது பெரும்பான்மை இல்லாமல் கலைஞ்சா என்ன பண்ணுவீங்க? இதற்கு விளக்கம் அளிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ எம்பி எம்எல்ஏக்களுக்கு இடைத்தேர்தல் வைக்கிற மாதிரி மாநிலங்களுக்கு இடைத்தேர்தல் வச்சிடலாம். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் கலைந்து போய்விட்டால் என்ன பண்ணுவீங்க? குறை காலத்துக்கும் ஜனாதிபதி ஆட்சி வச்சிருப்பீங்களா? இல்லை ஏற்கனவே பெரும்பான்மை இல்லாம கவிழ்ந்து போன ஆட்சியே வந்து பார்த்தீங்கன்னா காப்பந்து ஆட்சியாவே கடுக்குமா இருக்கிற மீதி காலத்துக்கும்? என்ன நடைமுறை? அதனால பல சந்தேகங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சாத்தியப்படாது என்று நினைக்கிறோம். அதனால நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு திமுக சொல்லுது. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எங்கள் ஆட்சி இருக்கும், கை வைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகும் எங்கள் ஆட்சி இருக்கும், கை வைக்காதீங்க அப்படின்னு தான் திமுக நினைப்பு. ஆனால் இவ்வளோ பரபரப்புக்கு மத்தியில் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எவன் எப்படி நீ சண்டை போட்டாலும் சரிடா தம்பி, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்போது சாத்தியமாகுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தான் சாத்தியமாகும். இந்தியா முழுவதும் பல தேர்தல்கள் நடந்து கொண்டு கிடந்தது. அந்த தேர்தலை எல்லாம் ஒன்னா சேர்த்து நடத்தலாம் என்ற முன்முடிவை கொண்டு வந்து சட்டமாக்கி நிறைவேற்றினது மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல தான். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கிறது அப்படின்னு வரலாற்று பதிவாக இருக்க வேண்டும் என்பதனால தான் இன்னைக்கு மோடி அவர்கள் அவருடைய ஆட்சியில ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கின்றார். எந்த ஒரு அரசாங்கமும் சரி பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்லிவிட்டு ஐந்து திருத்தங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அந்த ஐந்து திருத்தங்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் திருத்த வேண்டியதாக இருக்கிறது. அதில் திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்குது, உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, இப்படி பெரும்பான்மை இல்லாத பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை ஏன் கொண்டு வந்தீங்க? இந்த மசோதா நிறைவேற்ற முடியாது என்று தெரியும், நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று தெரியும், அப்படி இருக்கும் பொழுதும் எதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு திமுக கேட்டு இருக்குதுங்க. வேற என்ன சொல்லியிருக்குதுன்னு பார்க்கும்போது, பல மக்கள் பிரச்சனையிலிருந்து இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரீங்களா அப்படின்னு முதலமைச்சர் வந்து கேட்டிருக்கிறாருங்க. ஆனால் பெரும்பான்மை இருக்கா இல்லையா, இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்படுமா நிறைவேற்றப்படாதா? நீங்க எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்தீங்கன்னாவோ இல்லை நீங்க எதிர்ப்பே தெரிவித்தாலும் நாங்க எப்படி நிறைவேற்றோம் பாரு, பெரும்பான்மை இருக்கா இல்லையான்னு அப்ப தெரிஞ்சிக்க அப்படின்னு துணிச்சலாகத்தான் நம்முடைய அமித்ஷா அவர்கள் இந்த மசோதாவை கொண்டு வந்து தாக்கல் பண்ண வச்சிருக்கிறாரு. திமுகவுக்கு தெரியும், ஏன்னா எப்படியாப்பட்ட மசோதாக்களும் இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு நிறைவேற்றி காட்டியிருக்காங்க. சாத்தியப்படாதது அத்தனையும் சாத்தியப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால பெரும்பான்மை இல்லாத பொழுது எப்படிரா நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா எந்த கட்சியெல்லாம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த கட்சியெல்லாம் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்திருக்கிறது. தெலுங்கு தேசம் கட்சியானது இப்பதான் தேர்தல் நடந்திருக்குது, பெரும்பான்மையுடன் வந்திருக்கிறோம், நம்ம ஆட்சி ஒரே நாடு ஒரே தேர்தலில் போயிடுச்சுன்னா என்ன பண்றது என்று கவலைப்படாம நாங்க இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல முழு ஆதரவு, நிபந்தனையற்ற ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த விஷயத்துல பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு கட்சிகளோ என்னவோ ஆதரிக்கிறது. ஒரு இருபத்தி ஏழு கட்சிகள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அதனால பாஜக மூன்று இரண்டு பங்கு ஆதரவு இருக்கும் என்று கணக்கு வழக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்திருக்கிறாங்கப்பா. ஸோ திமுகவுக்கும் இது தெரியும். இருந்தாலும் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு தான் பெரும்பான்மையே இல்லையே, ஏன் இந்த மசோதா கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட விஷயத்தை பேசிட்டு பார்லிமெண்ட் கூட்டுக்குழுக்கு அனுப்புங்கப்பா, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டி ஆர் பாலு அவர்கள் கோரிக்கை வச்சார். அமித்ஷா அவர்கள் அதை நிறைவேற்றியிருக்கின்றார். எனக்கு தெரிந்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு சிறு மனமாற்றம் ஏற்பட்டிருப்பது போல எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுங்க? நன்றி.